தூங்காதம்மா. தூங்குவியா? தூங்காதே தம்பி தூங்காதே, நீயும் சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே. தூங்காதே தம்பி தூங்காதே, நீயும் சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே. தூங்காதே தம்பி தூங்காதே. நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவுடன் நாட்டை கெடுத்தவுடன் தானும் கெட்டார். சிலர் அல்லும் பகலும் தெருக்கல்லாய் இருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டிக் கொண்டார். விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டார். தூங்காதே தம்பி தூங்காதே தம்பி தூங்கா. தூங்கலையா? ஏன் தூக்கம் வருதா தம்பி? தம்பி தூங்காதே, போகக்கூடாது. போனா குத்தி விடுவேன் பார்த்துக்கோ, குத்தி விடுவேன். இங்கே போகக்கூடாது. பிச்சு. தூங்காதே தம்பி தூங்காதே தம்பி தூங்காதே, நீயும் சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே. தூங்காதே தம்பி தூங்காதே. நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்ததுடன் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார். சிலர் அல்லும் பகலும் தெரு கல்லாய் இருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டிக் கொண்டார். தூங்காதே தம்பி தூங்காதே தம்பியை. வானு ஹலோ, போகக்கூடாது. பெருமாள் வணக்கம் பெருமாள். காய்ஸ் இப்ப பாத்தீங்களா எங்க பிள்ளை தூங்கல, எந்திரிச்சிச்சு. லைக் திஸ்ஸா? ஓகே அப்படியா? தம்பி தூங்காதே தம்பி தூங்காதே. என்னடா பெருமாள் நீ லைக் போட்டு தள்ளிட்டேன்னு சொன்ன, எங்க இங்க லைக்கு காணோம்? குப்பையில போட்டியா ஓ லைக்க?
உசிலாம்பட்டி பெண்குட்டி முத்து பேச்சு உன் ஒசரம் பார்த்தா எங்கைத்து சுருங்கி போச்சே. ஆ வணக்கம், welcome to our channel. வாங்க நண்பர்களே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய மின்னு தூங்குது, மின்னு குட்டி தூங்குது, பொண்ணு குட்டி தூங்குது. பாத்தீங்களா? இப்படி சொரிஞ்சு கொடுத்தா போதும், மின்னு குட்டி தூங்கிட்டே இருக்கும். தூங்குறியா தங்கம்? தூங்குறியா? குப்பை பெருக்கி பெருமாள், உன் லைக்கு குப்பையில போட்டியா? குப்பை குப்பை பெருக்கி பெருமாள் ஃப்ரெண்டா? எப்பல இருந்து குப்பையில போட்டியா? பரவாயில்ல, நல்லது. அப்பாடா, டேய் போடா. ஆண்டவனும் நானும் இங்கு அண்ணன் தம்பி கேளு புள்ள, அவனுக்கும் என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஓடும் நதி ஒருத்தனுக்கு சொந்தம் இல்லை அம்மா, ஓடும் நதி ஒருத்தனுக்கு சொந்தம் இல்லை அம்மா. இங்கு ஓட்டை வீடும் இருக்குது சும்மா. ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு புள்ளே, அவனுக்கும் என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை. Hi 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 Mariappan bro, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்கோ, சாப்பிட்டீங்களா? என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஒரு லைக் போடுறது யோசிக்கிறீங்க. Thank you very much. சாப்பிட்டாச்சா ப்ரோ? பாலிடப்பா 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 இது காலிடப்பா.
டெய்லி தான் பால் டப்பா வரேன்னு எனக்கு நல்லா தெரியும். சரியா? பால் டப்பா வந்து ஏதாவது சொல்லுவேன்னு பாக்குறேன், ஒன்றும் சொல்ல மாட்டேங்குது நீ. சரியா? தெரியும் நல்லா, நீ பால் டப்பான்னு எனக்கு நல்லா தெரியும். ஓகே. வண்ண நிலவே வைகை நதியே சொல்லிவிடவா எந்த கதையே, ஏட்டில் இல்லாதது என் கதை தானோ. வண்ண நிலவே வைகை நதியே சொல்லிவிடவா. வணக்கம், பை பை. நான் லைவை க்ளோஸ் பண்ணிட்டு போக போறேன். எனக்கு நிறைய வேலை கிடக்குது. நம்ம எதுக்கு தேவையில்லாம லைவ் போட்டு வச்சுக்கிட்டு கதையை சொல்லிக்கிட்டு கதையை.